தந்தன்னானே நானே நன்னானே தன்னானே தானன்னானே நானே நன்னானே தந்தன்னானே நானே நன்னானே தன்னானே தானன்னானே நானே நன்னானே நானே நானே நன்னானே தன்னானே தனநானே நானே நன்னானே. கோவக்கார மச்சானும் இல்லை என் மச்சான் கொடுமை செய்ய மச்சானும் இல்லை. கோவக்கார மச்சானும் இல்லை என் மச்சான் கொடுமை செய்ய மச்சானும் இல்லை. சிரிச்சிடுவார் முறைச்சிடுவார், சிரிச்சிடுவார் முறைச்சிடுவார், சின்ன சின்ன சேட்டை செய்வார். கோவக்கார ஆனா கோவக்கார அவர் கோவக்கார மச்சானும் இல்லை என் மச்சான் கொடுமை செய்ய மச்சானும் இல்லை. தண்ணி போட்டு வந்ததும் இல்லை என்கிட்ட தாறுமாற நடந்ததும் இல்லை. தண்ணி போட்டு வந்ததும் இல்லை என்கிட்ட தாறுமாற நடந்ததும் இல்லை. தாங்கிடுவார் ஏங்கிடுவார், தாங்கிடுவார் ஏங்கிடுவார், தங்கமேனு கூப்பிடுவார். தண்ணி போட்டு ஆனா தண்ணி போட்டு அவர் தண்ணி போட்டு வந்ததும் இல்லை என்கிட்ட தாறுமாற நடந்ததும் இல்லை. போடின்னு சொன்னதும் இல்லை என்கிட்ட பொறுமை மீறி நடந்ததும் இல்லை. போடின்னு சொன்னதும் இல்லை என்கிட்ட பொறுமை மீறி நடந்ததும் இல்லை. ஆசையோடு பேசிடுவார், ஆசையோடு பேசிடுவார், அழகின்னு கூப்பிடுவார். போடின்னு என்னைய போடின்னு பெரிய போடின்னு சொன்னதும் இல்லை என்கிட்ட பொறுமை மீறி நடந்ததும் இல்லை. உப்பிலிய குடி வந்ததினாலே என் மச்சான் என்ன மறந்து போனது என்ன? உப்பிலிய குடி வந்ததினாலே என் மச்சான் என்ன மறந்து போனது என்ன? பாட்டு பாடி சேர்ந்த ஜோடி, பாட்டு பாடி சேர்ந்த ஜோடி போட்டி போட்டு வந்ததென்ன? நம்ம ஊரு உப்பிலிய குடி வந்ததினாலே என் மச்சான் என்ன மறந்து போனது என்ன? ஆமாக்கா, இப்படி நைட்டு கச்சேரி பகல் கச்சேரின்னு ஊர் ஊரா திரியிறங்க நானு. ஆனா அவர் அங்க வீட்டுல என்ன வேலை பார்க்கறாருன்னே தெரியலக்கா. அதான் ஆளை விட்டுட்டே வர்றது கிடையாது. எங்க போனாலும் கையோட போட்டு கொண்டு வந்துடுறது. அப்பதானே எனக்கு லவ் ஒர்க் அவுட் ஆகும். நாளைக்கு நீங்க எங்க போனாலும் சரிக்கா, கீரனூர், புதுக்கோட்டை, திருச்சி, அந்த கோணம் எங்க போனாலும் சரி, மாமாவை கையோட போட்டு கொண்டு போயிருங்க. அப்பதான் மாமாவுக்கு லவ் உங்க மேல ஒர்க் அவுட் ஆகும். இல்லைன்னா மாமாவுக்கு வேற எங்கிட்டாவது ஒர்க் அவுட் ஆயிரும். அதையும் பார்த்துக்கோங்க. ஹாட்டா? அடடா சூப்பர். நம்ம ஊரு உப்பிலிய குடி வந்ததினாலே என் மச்சான் என்ன மறந்து போனது என்ன? பாட்டு பாடி சேர்ந்த ஜோடி, பாட்டு பாடி சேர்ந்த ஜோடி போட்டி போட்டு வந்தது என்ன? தன்ன நானே போடு தானே நானே நானே தன்ன நானே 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 தன்ன நானே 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 தன்ன நானே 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 தன்னானே தன்ன நானே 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 தன்ன நானே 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 தன நானே நானே நானே.